வணக்கம் நண்பர்களே, இது பத்து மணி செய்திகள். அது என்னடா பத்து மணி செய்திகள் என்று நீங்கள் யோசிக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, நாளாந்தம் வெளிவார செய்திகளை, மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து தாரதான் இந்த பத்து மணி செய்திகள். அது ஏன் பத்து மணி செய்திகள் என்று பெயர் வச்சிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். நாங்கள் எத்தனை மணிக்கு தான் நியூஸ் தொகுத்தாலும் அந்த செய்தி பத்து மணிக்கு தான் வெளிவரப்போகுது. பத்து மணிக்கு முன்போ பின்போ வெளிவரலாம். என்னென்னு சொன்னால் நம்ம நாட்டுடைய இணையவகம் உங்களுக்கு தெரியும். ஆறு மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் போட்டால் தான் அது பத்து மணிக்கு இணையத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி அப்லோட் ஆகி இருக்கும். எனவே இந்த காரணத்தை முன்வச்சு தான் பத்து மணி செய்திகள் என்று இந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சிருக்கோம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பத்து மணி செய்திகள் மாதிரியான நிகழ்ச்சிகள் வளர உதவுங்கள். சரி, விஷயத்துக்குள்ள போகலாம். முதலாவது நியூஸ் லைன் என்று பெயர் வச்சிருக்கிறேன். நியூஸ் லைன் என்றால் இன்றைக்கு வெளியான மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து தாரது தான். எனவே நியூஸ் லைன்ல நான் எடுத்துக்கொள்கிற முதலாவது செய்தி எதென்று சொன்னால், இன்றைய பத்திரிகைகள் எல்லாமே பிரதான செய்திகளாக போட்டிருந்த தமிழரசு கட்சி பற்றிய ஒரு செய்தி தான். நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய யாப்பை கட்சியின் செயலாளர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் மீறிவிட்டார் என்று தெரிவித்து ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். அதாவது கடந்த வாரம் வவுனியாவில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் யார் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கான கலந்தாய்வுகள் நடந்தது. அதில் சில பல சம்பவங்களும் நடந்திருந்தது. அந்த சம்பவங்களின் விளைவாக அந்த கூட்டத்தில் கட்சியினுடைய செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் கட்சியினுடைய யாப்பை மீறி தலைவர் விடயத்தில் தலைவரை நீக்கிறதுக்கான வேலைகளை செய்துவிட்டார் என்றும், எனவே யாப்பை மீறிவிட்டார் என்றும் சொல்லி வழக்கை போட்டிருக்கிறார். தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் இது எத்தனையாவது வழக்கு என்று அவர்களுக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றிலேயே அதிகளவான வழக்குகளை வீட்டுக்குள்ளேயே, அதாவது கட்சியினுடைய வீட்டுக்குள்ளேயே சந்தித்த ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி பதிவாகலாம். அடுத்த செய்தி வவுனியா பக்கம் இருந்து வருது. வவுனியா மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் அவர்களை இன்று அதிகாலை நிதி குற்றவியல் பிரிவினர் கைது செய்திருந்துச்சுனம். நிதி சம்பந்தப்பட்ட மோசடிக்காகத்தான் கைது செய்திருக்கிறார்கள் என்று கைது நடந்த உடனேயே எல்லாரும் கதைக்க தொடங்கிட்டோம். உண்மையும் அதுதான். வவுனியாவில் யாருக்கோ காணி வாங்கி தரலாம் என்று சொல்லி பதினஞ்சு லட்சம் வாங்கியதாகவும் அவர் கொடுத்த முறைப்பாட்டை அடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் அவர்களுடைய உதவியாளர் இன்று அதிகாலை நிதி குற்றவியல் பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்று மாலை நீதிமன்றத்தால் பிணையில் செல்ல விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த செய்தி கொழும்பு மையப்படுத்தி எடுத்திருக்கிறேன். முன்னாள் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் அவர்களை கைது செய்ய சொல்லி பல காலமாக பலரும் வலியுறுத்தி வருகிறோம். இப்ப இருக்கிற அரசாங்கம் கூட ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் பெரிய ஒரு பிரச்சார பொருளாக எடுத்து வந்தது. ஊழல், மத்திய வங்கியினுடைய நிதி மோசடி, பிணைமுறை மோசடி என்றெல்லாம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் கொழும்பு நீதிமன்றம் நேற்று அர்ஜுன மகேந்திரன் அவர்களை பிடியான பிறப்பிச்சு பிடிக்க சொல்லியிருக்கு. அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூர்ல இருக்கிறதாக சொல்லப்படுது, மறைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது, சுயாதீனமாக இயங்கி வருகிறார் என்றெல்லாம் அப்பப்ப சொல்லப்படுவது உண்டு.
அப்படி சிங்கப்பூர்ல இருக்கிற அவரை எப்படி இப்படியான போட்டு பிடிக்க போயினமோ தெரியல. ஒருவேளை சர்வதேச போலீசாரை நாடி அவர்கள் ஊடாக அர்ஜுன மகேந்திரன் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுப்பார்களோ தெரியாது, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் இலங்கையினுடைய விவசாய அமைச்சருக்கும் அமெரிக்க தூதருக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அதுல பேசப்பட்ட மிக முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், இலங்கையில வந்து இந்த விவசாய நடவடிக்கைகளை காட்டு விலங்குகள் மோசமாக தாக்குதான். எனவே இப்படியாக காட்டு விலங்குகளின் தாக்கத்திலிருந்து இலங்கையை எப்படி காப்பாற்றுவது, அதுக்குரிய உதவிகளை செய்யுமாறு லால்காந்த் அவர்கள் அமெரிக்காவிடம் கேட்டிருக்கிறார். உலகம் முழுவதும் அமெரிக்காவிடம் பல்வேறு விதமான உதவிகள் கோரப்படும். தொழில்நுட்ப உதவி, ஆயுத உதவி, நிதி உதவி என்று பல வகையான உதவிகள் கோரப்படும். இது என்னடா புதுசா இருக்கு, விலங்குகளை கட்டுப்படுத்துறதுக்காக கூட அமெரிக்காவிட்ட தான் உதவி கேட்க வேண்டியிருக்கு. ஒரு இடதுசாரிய கம்யூனிச அரசு, வேற வழி இல்லையே. இந்த அமெரிக்காவிட்ட கேட்க போன உதவியை உள்ளூர்ல நாலு வயசு போன ஐயா மார்ட்ட கேட்டிருந்தா தெளிவான ஐடியா கொடுத்துருப்பாங்க. என்ன செய்யுது நம்ம நாட்டில் அப்படி கனகாலமாக இந்த கொழும்பு ஊடகங்களில் பத்தரமுல்ல சீலரத்தின தேரர் பற்றி செய்தி வாரதில்லை. அவர் அப்பப்போ ஆச்சரியமான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பார். குறிப்பாக இனவாதம் இனவாதம் இல்லாத செய்திகளை எல்லாம் அவர் வெளியிடுவார். அதன்படி நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இந்த சமஷ்டியை கோரி நாட்டில் இனவாதத்தை தூண்ட பார்க்கிறார். அப்படி அவர் தொடர்ந்தும் இனவாதத்தை தூண்டினார் என்று சொன்னால் தங்களுடைய பதிலடி வேற மாதிரி இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் சீலரத்தின தேரர். இனவாதம் இல்லாத நாடுன்னு சொல்லிக் கொள்றாங்க, பார்க்கலாம். இப்ப எல்லாம் அடிக்கடி இந்த யாழ் போதனா வைத்தியசாலையை பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக காவலாளிகளை பற்றிய செய்தி தான் நாங்கள் வீடியோவாகவும் எழுத்து வடிவிலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் என்னென்னு சொன்னால், மதுப்பிரியர் ஒருவர் வேண்டத்தகாத நேரத்தில் ஆஸ்பத்திரி விடுதிக்குள்ள போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். எனவே காவலாளி அதை தடுத்திருக்கிறார். தடுத்த காவலாளியை அந்த மதுப்பிரியர் காதுல கடிச்சு வச்சுட்டார். இப்படி காது கடி வாங்கின அந்த காவலாளி இப்ப அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் மருத்துவமனையில. கடிச்சவரை போலீசார் பிடிச்சு கொண்டு போயிட்டோம். என்னதான் நடக்குது அந்த காவலாளிகளுக்கு எப்பவும் பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு போல. பாவம், அவங்களுக்கு என்ன கண்டமோ. நாங்கள் மறந்திருப்போம் இந்த செய்தியை. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி நடந்தது என்று நினைக்கிறேன். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கொழும்பில் ஒரு மீட்டிங் முடிச்சு வரும்போது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். அது தொடர்பான விசாரணை கனகாலமாக நடந்து நம்முடைய முரளிதரன், அதாவது பழைய கருணா அம்மான், அதனுடைய குற்றவாளியாக சந்தேகிக்கப்பட்டு அவர் மீதான விசாரணைகள்லாம் நடந்தது. அவர் ஆட்சியில் இருந்தபோது, பிரதி அமைச்சராக இருந்தபோது அதெல்லாம் பெருசாக கண்டுகொள்ளப்படையில விட்டுட்டோம். இப்போ திருப்பி அந்த விஷயத்தை எடுத்திருக்கணும். கருணாமானுக்கு விசாரணைக்காக சிஐடி அழைப்பு விடுத்திருக்கு. இன்றைக்கு அவர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். வாக்குமூலத்தை முடிச்சுட்டு வெளியில வரும்போது ஊடகவியலாளர் கேட்கிறோம் என்ன நடந்தது என்னன்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்றார், சிஐடியினர் இந்த ரவீந்திரநாத் கடத்தப்பட்டமை தொடர்பாக கருத்து கேட்க கூப்பிட்டு இருந்தவை, நானும் கருத்தை சொல்லிட்டு போறேன் என்று சொல்றார். எனவே அவர் வாக்குமூலம் கொடுக்கல, கருத்தை கேட்டிருக்கிறார், கருத்தை சொல்லி இருக்கிறார். இலங்கை ஒரு தீவு. இந்த தீவை சுத்தி பெருங்கடலும் இருக்கு, சிறுகடலும் இருக்கு. ரெண்டு கடல்லையுமே உப்பு தாராளமாக விளையுது. ஆனாலும் இலங்கை தீவுல உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த உப்பு தட்டுப்பாடை நீக்கிறதுக்காக மூவாயிரம் மெட்ரிக் டன் உப்பை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யறதுக்கு அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு. இது ஒரு விந்தியான செய்தி, பக்கத்துல வர வேண்டிய விஷயம் அல்லவா?
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய கட்சியான தேசிய மக்கள் சக்தியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நாட்டை சுத்தப்படுத்துவோம் என்ற கோஷத்தை முன் வச்சிருந்தவ. சுத்தப்படுத்துறேன்னு சொன்னா விளக்கு மாத்த கொண்டு போய் கூட்டி சுத்தப்படுத்துறது இல்லை, ஊழலை ஒழிக்கிறது தான் அதனுடைய பிரதான நோக்கம். இப்படியாக நாட்டை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கணும். அந்த திட்டத்துக்கு பேர் கிளீன் ஸ்ரீலங்கா. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் நேற்று வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தல்ல சில பல பேர்ட்ட பெயர்கள் உள்ளடக்கி இருந்தது. அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரொஜெக்டை முன்னெடுத்து போற ஆட்களாக அவர்களுடைய பெயர் வந்து முன்மொழியப்பட்டிருந்தது. அந்த பெயர்களில் ஒரு தமிழரும் இல்லை, ஒரு முஸ்லீமும் இல்லை. நாங்கள் மறந்துடக்கூடாது, நாடு இனவாதம் அற்றது, சரிதானே? இனவாதத்தை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி தான் தேசிய மக்கள் சக்தி, நம்ப வேணும். அடுத்தும் அரசாங்கத்தை பற்றி தான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கும் அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் வைக்கப்பட்ட கோஷங்கள்ல மிக முக்கியமானது பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம், அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்று சொல்லித்தான் தமிழர்களுடைய வாக்கை அள்ளி கொண்டார்கள். ஆனால் ஆட்சியை பிடிச்சு இன்றைக்கு மூன்று மாதமாகுது, ஒரு அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படவும் இல்லை, அதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவும் இல்லை, அதுக்காக எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவும் இல்லை. அந்த வகையில இலங்கையினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் சட்டத்தரணியும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு ஒரு தகவல் அறியும் உரிமை சட்ட விண்ணப்பத்தை செய்திருக்கிறார். அந்த விண்ணப்பத்தில இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எத்தனை பேர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற தகவலை கோரியிருக்கிறார். அந்த தகவலுக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் பதிலை வழங்கியிருக்கு. அதன்படி தமிழக விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்ட வகையில கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஆறு பேர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி ஈஸ்டர் தாக்குதல்கள் என்று சொல்லப்படுகிற அந்த துயரமிகு சம்பவத்தோடு தொடர்பட்ட வகையில கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருபத்தி நாலு பேர் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகளோடு தொடர்பட்ட வகையில பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களில் வழக்குகள் எதுவுமே தொடரப்படாமல் விடுவிக்கப்பட்டவர்கள் முப்பத்தி நாலு பேர். அதே மாதிரி வழக்குகள் தொடரப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்குமான காலப்பகுதியிலே, அதாவது அந்த மூன்று வருடங்களுக்குள்ள எண்பத்தோரு பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இனியாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிச்சு தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிச்சு அவர்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்ற வேண்டும் என்றதை நாங்கள் இந்த வீடியோல கேட்டுக்கொள்றோம். அடுத்தும் தமிழர்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி தான். அது என்னென்று சொன்னால் இந்த திருமணம் சம்பந்தப்பட்டது. தமிழர்கள் வெளிநாட்டவர்களை திருமணம் செய்கிறது மிக அதிகம். நம்முடைய இளைஞர்கள் அதிக அளவில் அதில் பாதிக்கப்பட்டிருப்பினர். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு இந்த வெளிநாட்டவர்களை திருமணம் செய்யும் முறைமையில ஒரு சின்ன இடைஞ்சல் கொண்டுவரப்பட்டது. அதாவது வெளிநாட்டவரை ஒருவர் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்பு அமைச்சில் பதினாலு நாளைக்கு முதல் அனுமதி எடுக்க வேணும். இந்த பாதுகாப்பு அமைச்சில் அனுமதி எடுக்கிற முறைமை என்பது வந்து உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை, இலங்கையில மட்டும்தான் இருக்கு என்று சொல்லப்படுது. இது தொடர்பில் அண்மையில வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு செய்திக்குறிப்பில் இலங்கை பதிவாளர்கள் ஒன்றியத்தின் யாழ் மாவட்ட பிரதிநிதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இப்படி திருமணங்களை பாதுகாப்பு அமைச்சில் பதிய கோர்றது வந்து திருமணங்கள் தள்ளி போகவும் திருமணங்கள் கைவிடப்படவும் ஒரு காரணமாக இருக்கு. எனவே இந்த முறைமையை நீக்கி திருமணங்களை வந்து பதிவாளர் திணைக்களத்தில் பதிகிறதுக்கும் அதனுடைய காலப்பகுதியை குறைக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்க வேணும் என்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க தகவல். அதன் அடிப்படையில் ஒரு செய்தியாக இதில் நான் பகிர்ந்து கொண்டேன். இந்த லைக்கா மொபைல் பற்றிய பிரச்சனைகள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் இன்றும் லைக்கா மொபைல் பற்றிய செய்தியை த கார்டியன் வெளியிட்டிருக்கு. அதை மொழிபெயர்த்து இலங்கையில் இருக்கிற பத்திரிகைகள் பலவும் வெளியிட்டிருக்கு. அதாவது பிரித்தானியாவில் லைக்கா மொபைல் நிறுவனத்தில் வேலை செய்கிற தொண்ணூறு வீதமானவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட போகுது என்று சொல்லி அந்த நிறுவனம் அறிவிச்சிருக்கு. அதன்படி முன்னூற்றி ரெண்டு பேர் வேலை வாய்ப்பை இழக்க வாய்ப்பு இருக்கு என்று சொல்லப்படுது. பிரித்தானியாவிலையும் பிரான்சிலையும் லைக்கா நிறுவனம் செய்த நிதி மோசடிகளுக்கு பிறகு அந்த நாட்டில் இயங்குகிற லைக்கா நிறுவனம் பொருளாதார ரீதியில பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காம். எனவே அங்க பணிக்குறைப்பு நடக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மேர்வின் சில்வா மேர்வின் சில்வான்னு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், களனியைச் சேர்ந்தவர், இனவாதம் பேசாதவர், மஹிந்த ராஜபக்சவன் பக்கம் சாராதவர். அதே நேரத்தில் தன்னை ஒரு ராஜாவாக பிரகடனம் செய்து கொண்டு ராஜா மாதிரியே வாழ்ந்த ஒருத்தர். அவர் அண்மையில ரெண்டு செய்தியை சொல்லியிருக்கிறார். ஒன்று வந்து தான் வந்து தனக்கு வழங்கப்பட்ட அந்த கௌரவ கலாநிதி பட்டத்தை ஆத்திர தூக்கி வீசிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இலங்கையில இந்த கௌரவ கலாநிதி பட்டங்கள் வந்து காசை வாங்கி கொண்டு கண்டவனும் எல்லாருக்கும் கொடுத்திருக்கணும், எனவே தனக்கு ஒரு அதிருப்தியா இருக்கு என்று சொல்லி தன்னுடைய கலாநிதி பட்டத்தை வந்து ஆத்துல தூக்கி வீசிட்டாராம். இதை ஒரு உதாரணமாக எடுத்து எல்லாருமே இந்த கலாநிதி பட்டங்களை ஆத்துல வீசி எறிஞ்சா அவ்வளவு நல்லா இருக்கும் என்ன, அவனவன் படிச்சு ஒரு கலாநிதி பட்டம் வாங்கப்படுற பாடு, இவங்க சும்மா காசை வாங்கி. அதோடு சேர்த்து இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்கிறார், பசில் ராஜபக்ச கள்ளன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த பசில் ராஜபக்ச என்கிற கள்ளன் நாட்டை கொள்ளையடிச்சு கொண்டு அமெரிக்காவுக்கு ஓடிட்டார் என்று அவரை திருப்பி நாட்டுக்கு பிடிச்சு கொண்டு வரணும் என்றும் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய உறவுக்காரன் என்ற போதிலும் அவர் ஒரு கள்ளன், அவர் இந்த நாட்டை பொருளாதார ரீதியில பின்னடை செய்யறதுக்கு காரணமாயிருக்கிறார், எனவே அவரை பிடிக்க வேணும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இதுதான் சுடலை ஞானம் என்று தான் சொல்றதோ இருக்கலாம். அடுத்து இந்த பத்து மணி செய்திகளை நான் சேர்த்துக் கொள்றது புள்ளி விவரம் என்ற ஒரு பகுதியை இணைச்சிருக்கிறேன். பத்திரிகைகளிலும் அரசு திணைக்களங்கள் வெளியிடுற அறிக்கைகளும் மிக முக்கியமான புள்ளி விவரங்கள் வெளிவரும். அதை நாங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுருவோம். ஆனால் அந்த புள்ளி விவரங்கள் மிக முக்கியமானது என்ற நோக்கத்திற்காக இதில் நான் பகிர்றேன். அதன் அடிப்படையில் முதலாவது புள்ளி விவரம் என்னென்று சொன்னால், இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு என்று ஒன்று இருக்கு, தெரியும் தானே? இந்த மனித உரிமைகள் மீறல் நடக்க அங்கே போய் முறைப்பாடு செய்கிறது. இலங்கையில இப்ப மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு வர முறைப்பாடுகள் அதிகரிச்சிருக்காங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு அறுபது முறைப்பாடுகள் வருதான். இந்த வருஷத்துல இது வரைக்குமான காலப்பகுதியில அறுநூறு முறைப்பாடுகள் வந்திருக்கு. இதுவரைக்கும் விசாரணையில எண்ணூறு முறைப்பாடுகள் நிலுவையில இருக்காங்க. போலீசார் கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் இந்த மனித உரிமை மீறல் சம்பவங்களுக்கான முறைப்பாடுகள் வருது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த புள்ளி விவரம் பகுதியில் நான் தரப்போறது, இலங்கையில இணைய பாவனை அதிகரிச்சிருக்கு என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதாவது இலங்கையில அறுபத்தொன்று தசம் நாலு எட்டு வீதமானோர் இணைய பாவனையை செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லப்படுது. இந்த வருஷத்துல இதுவரைக்குமான காலப்பகுதியில பத்தொன்பது வீதமானவர் புதிதாக இணைய பாவனைக்குள்ள வந்திருக்கணும். இதை அறிஞ்சுதான் அரசாங்கமும் இணைய பாவனை பொருட்களை வாங்குறதுக்காக ஒதுக்கி இருக்கிற தொகை வந்து நாற்பத்தோரு தசம் ஏழு எட்டு மில்லியன் டாலர்.
இப்படி இணைய பாவனை பொருட்களை வாங்குறதுக்கு பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கினா அரிசி வாங்குறதுக்கு எங்க போறது? கடன் தானே வாங்கணும். அடுத்த பத்தரை மணி செய்திகளில் வர போறது எக்ஸ் நியூஸ். எக்ஸ் நியூஸ்னா நீங்க அந்த பிழையான அந்த அந்த மாதிரி செய்தின்னு நினைச்சிடக்கூடாது. எக்ஸ் தளம் ஒன்று இருக்கு. அதாவது முதல்ல ட்விட்டர் என்று இருந்தது, பிறகு எலன் மாஸ்க் அதை வாங்கின பிறகு எக்ஸ் தளமாக மாறினது. கருப்பு கலரில் இருக்கும். அதுல நம்பகத்தரமான சில செய்திகள் வரும். அதுல மிக முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு பகிர்றேன். ஜெர்மன் மையமாக கொண்டு இயங்குகிற ஒரு தன்னார்வ நிறுவனம் த ஹின் ரஜாப் ஃபவுண்டேஷன் என்பது. இது மனித உரிமைகள் சார்ந்த நிறுவனம். இந்த நிறுவனம் அண்மையில ஒரு ட்வீட் செய்திருந்தது. எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் செய்திருந்தது. அந்த ட்வீட்ல இலங்கையில இஸ்ரேலிய போர்க்குற்றவாளி ஒருவர் உலாவுறார், அவரை உடனடியாக கைது செய்ய வேணும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இலங்கை அரசு சார்பில் இது பற்றி பாதுகாப்பு அமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு ஊடகம் கருத்து கேட்டபோது இந்த தகவல் தங்களுக்கு தெரியாது என்று சொல்லியிருந்தார். இப்படியாக இஸ்ரேலின் போர்க்குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருப்பவர் கல் ஃபெரன்புக் என்பவர். அவர் இலங்கை வந்திருக்கிறாராம். இவர் செய்த குற்றம் என்னென்று சொன்னால், பாலஸ்தீனத்தில் சிறுவர்களையும் பெண்களையும் படுகொலை செய்து அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றிருக்கிறார். அதை வச்சு கொண்டுதான் இவரை கைது செய்ய வேணும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அவர் எங்க வந்திருக்கிறார் தெரியும் தானே? நம்ம நாட்டுக்கும் இனப்படுகொலைக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்லை தானே. அப்ப இப்படி கைது செய்யறது இனப்படுகொலைனாலே நமக்கு என்னென்று தெரியாது. மற்றது இன்னொரு விஷயம் இதோடு சம்பந்தப்பட்டதான். கொஞ்ச நாளைக்கு முதல் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்யணும்னு சொல்லி ஐசிசி ஒரு பிடியாணையை பிறப்பிச்சிருந்தது தானே. அதுக்கு என்ன நடந்தது? பிடிச்சிட்டுமோ இல்லை விட்டுட்டுமோ? உலகம் மண்டாலே இப்படி தானே, நாங்களும் வந்து அவையும் வந்து என்னமோ போங்கடா. அதே மாதிரி நேற்றைய தினம் முல்லைத்தீவில் ஒரு சம்பவம் நடந்தது. முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு ரோஹிங்கியா முஸ்லீம்கள் நூற்றி ரெண்டு பேர் கரையொதுங்கிருச்சினம். அவைய கரைக்கு கொண்டு வரதுல முல்லைத்தீவு மீனவர்கள் பெரும் பங்காற்றி இருந்துச்சுனம். கொழும்புல இப்படி ஒரு இஸ்ரேலிய போர்க்குற்றவாளியை பிடிக்க சொல்லிய அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்க இங்க இனப்படுகொலைக்கு உள்ளாகிற ஒரு தொகுதி மக்கள் வந்திருந்திருக்கணும். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. வரலாற்றில் ஒரே நேரத்தில் ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த அகதிகளை இன்றைக்கு திருகோணமலைக்கு கொண்டு போயிருக்கணும். அங்கே நலன்புரி நிலையங்களை தங்க வைக்க வாய்ப்பு இருக்கு என்று சொல்லப்படுது. அடுத்து வரப்போறது என்னென்னு சொன்னால் பிடித்த தலையங்கம். இன்று நான் வாசித்த பத்திரிகைகளில், தமிழ் பத்திரிகைகளில் எந்த ஆசிரியர் தலையங்கம் நல்லா இருந்தது என்பதை பற்றி தான் இதில் நான் சொல்ல போறேன். இன்றைக்கு நாம் வாசித்த பத்திரிகைகளில் ஈழநாடு பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் நன்றாக எழுதப்பட்டிருக்கு. அதிக வழக்குகளை கொண்டிருக்கும் கட்சி என்ற தலையங்கத்தின் கீழே இந்த ஆசிரியர் தலையங்கத்தை இன்றைக்கு ஆசிரியர் எழுதியிருக்கிறார். அந்த ஆசிரியர் தலையங்கத்துல தமிழரசு கட்சி தான் இன்றைக்கு இலங்கை முழுவதுமே போட்டியிடக்கூடிய ஒரே ஒரு தமிழ் கட்சி. அந்த கட்சிக்கு பட்டி தொட்டி எங்கும் மக்கள் வாக்களிக்கணும், மக்கள் அந்த கட்சியை நம்பி இருக்கணும். அப்பப்ப வாக்களிப்பு வீதங்கள் கூடி குறைஞ்சாலும் தமிழரசு கட்சியில மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அந்த கட்சியோ தன் உள்வீட்டு பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாமல் நீதிமன்ற படியேறி கொண்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சு ஆதங்கத்தோடு எழுதப்பட்டிருக்கிற இந்த ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு நன்றாக வந்திருக்கு. நாளைக்கு இன்னொரு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தோட சந்திக்கலாம். அடுத்து இந்த ஆங்கில பத்திரிகைகள்ல எள்ளல் என்ற ஒரு விஷயம் சேர்க்கப்படும். தமிழ் பத்திரிகைகளிலும் இருக்கு. நான் ஆங்கில பத்திரிகைகள் எழுதப்பட்ட ஒரு எள்ளலை அன்றைக்கு எடுத்திருக்கிறேன். அதுக்கு தலைப்பு வந்து இங்கிலீஷ் கடி.
இந்த இங்கிலீஷ் கடியில வரப்போற விஷயம் என்னென்னு சொன்னால், நேற்று த ஐலண்டில் ஒரு கடி வந்திருந்தது. ஒருவர் சொல்றார், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தன்னுடைய கல்வி சான்றிதழ்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிட்டாரே என்று. அதுக்கு மற்றவர் கவுண்டர் கொடுக்கிறார், போற போக்க பார்த்தால் இலங்கையின் பரீட்சை திணைக்களத்தின் ஒரு கிளையை பாராளுமன்றத்துக்குள்ளேயே திறக்க வேண்டி வரும் என்று சொல்றார். இது ஒரு கடி என்று போட்டிருக்கிறார்கள். சிரிக்க முடிஞ்சா சிரியுங்க, யோசிக்க முடிஞ்சா யோசிங்க. அடுத்த தமிழ் பத்திரிகையில வர கடிகளையும் அடுத்தடுத்த பத்து மணி செய்திகள்ல சொல்லுவார். அடுத்த பத்து மணி செய்தியில வரப்போறது காதோடு தான் நான் பேசுவேன். தலையங்கத்தை பாட்டாவே படிச்சுட்டேன். அதுதான் விஷயம். நாங்கள் நாளாந்த பத்திரிகைகளில் வாசிக்கிற ரகசியமான சில தகவல்களை இதில் வெளியிட போறேன். நேற்று முன்தினம் உதயன் பத்திரிகையில் வெளிவந்த ஒரு ரகசிய தகவல் தான் இது. அதாவது எங்களுக்கு தெரியும், எங்கள் மத்தியில ஜனாதிபதி சட்டாம்பியர் ஒருவர் இருக்கிறார். அவர் சில உண்மை பொய்களை சொன்னதால அப்பப்போ மக்கள்கிட்ட மாட்டிக்கொண்டு அண்மையில நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அவருக்கு சரியாக வாக்குகள் வெளியில தோல்வி கண்டிருந்தார். இப்ப முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஜனாதிபதி சட்டாம்பியராகவும் நம் மத்தியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி இல்லை, இந்த காதோடு தான் நான் பேசுவேன் பகுதி அவருடைய சிஷ்ய பிள்ளை பற்றியது. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது பல சிஷ்ய பிள்ளைகளை வச்சிருந்தார். அவர்கள் அந்த சட்டாம்பியாரின் அரசியலுக்கு கொள்கை விளக்கங்களை சமூக வலைதளங்களையும் நேரடியாக கொடுக்கறதுல முன்னிலையில இருந்துச்சு. அப்படி இருந்த சிஷ்ய பிள்ளையில ஒருவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திசைகாட்டி பக்கம் திசை காட்ட போய்விட்டார். போனதுதான் என்னவோ தெரியாது, அவருடைய அதிர்ஷ்டமும் சேர்ந்து அவர் இன்றைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அண்மையில கிளிநொச்சி பக்கமெல்லாம் பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துக்கு நான் நிவாரண உதவி கொடுக்க போறேன் என்ற பேர்ல அவர் கிளிநொச்சிக்கு போயிருக்கிறார். போன இடத்துல அங்க சில கூட்டங்களை செய்திருக்கிறார். அந்த கூட்டத்துல அவர் ஒரு பெரிய கை மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார். இதை அங்க பார்த்த யாரோ நம்முடைய ஆட்கள் தெரியும் தானே, உடனே மேல்மட்டத்துக்கு குத்தி விட்டுட்டார். கொழும்பிலிருந்து பதறி அடிச்சு வந்த மேல்மட்டம் அங்க அரியாலையில ஒரு கூட்டத்தை போட்டு இவரையும் கூப்பிட்டு வச்சு நல்ல பேச்சா, இப்படியெல்லாம் செய்தால் உங்களுடைய பதவியை பறிச்சு உங்களுக்கு அடுத்த நிலையில இருக்காங்களே கொடுத்துருவோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அதோட ஆள் பயந்து போய் பின்வாங்கி மன்னிப்பெல்லாம் கேட்டு இப்ப நல்ல பிள்ளையாக திசை காட்டியோட திசை காட்டி கொண்டு இருக்கிறாராம். இதுதான் இன்றைக்கு காதோடு தான் நான் பேசுவேன் பகுதியில சொல்ல நினைச்சது. நான் இன்னொன்றை தான் எடுத்திருந்தேன், அது சொல்றதா அவ்வளவு நல்லதா இல்லை, எனவே இதை சொல்லிட்டேன். அடுத்து வரப்போறது பேக் ஆஃப் the news, அதாவது செய்திகளுக்கு பின்னால இருக்கிற சில சுவாரஸ்யமான சம்பவங்களை தொகுத்து தர பகுதி. நேற்றைய தினம் ஆங்கில ஊடகங்கள்ல ஒரு செய்தி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. அதாவது நாட்டினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய இங்க இருக்கிற சில ஊடகங்கள் எதிர்கட்சியோட சேர்ந்து கொண்டு இந்த நாட்டில் இப்ப உருவாகி இருக்கிற அரசாங்கமான இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சீனாவுக்கு எதிரானது என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்குது என்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். இது ஒரு குற்றச்சாட்டாகவே எல்லாருமே கடந்து போயிருப்போம். ஆனா இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு.
எங்களுக்கு தெரியும், இலங்கையில மாணவர்களுக்கு இலவசமாக துணிகளை வழங்குறதுல முன்னிலையில நிற்கிற நாடு சீனா. அதன் அடிப்படையில அண்மையில சீன தூதரகம் கொழும்புல இப்படி இலவசமாக துணிகளை வழங்குறதுக்கு பெரிய ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கு. அந்த கூட்டம் அந்த நாளில நாலு மணிக்கு நடக்கிறதாக ஏற்பாடாக இருக்கு. அழைப்பதில் நாட்டினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் கொடுத்துட்டோம். அவவும் வாரதாக உறுதியளிச்சிட்டான். எனவே எம்பசியினுடைய நிகழ்வுண்டா தெரியும் தானே, சரியான நேரத்துக்கு தொடங்கினோம், சரியான நேரத்துக்கு முடிப்பினோம். நாலு மணிக்கு சீன தூதர் அரங்குக்கு வந்துட்டார். ஆனா பிரதமர் நாலு மணி ஆகியும் வேற இல்லை. சரி, நாலரைக்கு வந்துடுவான்னு பொறுத்திருந்து பார்த்தா நாலரைக்கும் வேற இல்லை. எனவே கடுப்பாகின தூதர் வந்து தன்னுடைய அறைக்கு போயிட்டாராம். பிறகு அஞ்சு மணிக்கு பிரதமர் அரங்கினுள்ள வர நிகழ்வு ஏதோ சுமூகமாக ஆரம்பிச்சிருக்கு. சரி, சுமூகமாக ஆரம்பிச்சா பரவாயில்ல, அப்படியே விட்டுடலாம்னு பார்த்தா மேடைக்கு ஏறிய பிரதமர் வந்து சீனாவுக்கு நன்றி சொல்லாமல் தாய்வானுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு தெரியும் சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையிலான உறவுகள் எப்படியானது என்று. ரெண்டு நாடும் எப்பவுமே மல்லுக்குத்தான் நிற்கும். சீனா தென்சீன கடலை ஆக்கிரமிக்குதுன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில அமெரிக்காவும் தாய்வானும் சேர்ந்து அந்த நாட்டோட போர் புரிகிற அளவுக்கான நிலைமைகள் உருவாகி கொண்டிருக்கு. உலகப் போரெல்லாம் ஏற்படும் என்ற அளவுக்கு எச்சரிக்கப்படக்கூடிய ஒரு உறவு நிலை தான் இந்த இரு நாடுகளுக்கும் இடையில இருக்கு. அதோட இலங்கையில தாய்வானுடைய எந்த தூதரகங்களும் இல்லை, இலங்கைக்கும் தாய்வானுக்கும் இடையில எந்த விதமான ராஜதந்திர உறவுகள் கூட இல்லை. இந்நிலையில பிரதமர் ஏன் அப்படி சொன்னார் என்றதுக்கான விளக்கமும் சொல்லப்படையில்லை. இந்த விஷயத்தை தான் கடந்த வாரம் சண்டே டைம்ஸ் ஒரு கட்டுரை வடிவில் எழுதி இருந்தது. அதனை அடுத்த நாள் டெய்லி மிரர் கொப்பி அடிச்சு சண்டே டைம்ஸுக்கு கிரெடிட் வழங்கி ஒரு செய்தியாக போட்டிருந்தது. இது எல்லா இடமும் அடிபட இதை பார்த்து கடுப்பாகின பிரதமர், இப்படித்தான் எல்லா ஊடகங்களும் வந்து தங்களுடைய அரசாங்கத்தை சீனாவுக்கு எதிராக திரப்பிவிட சதி செய்து என்று சொல்லிட்டார். ஆனா அதுக்கு பின்னால் நடந்த உண்மையான சம்பவம் இதுதான். இந்த விஷயத்தை நான் இன்றைக்கு பேக் ஆஃப் the news பகுதியில சொல்ல இருந்தேன். எனவே இவ்வளவுதான் இன்றைய பத்து மணி செய்திகள். தொடர்ந்தும் நாளை இன்னொரு பத்து மணி செய்திகளில் நான் உங்களை சந்திப்பேன். நன்றி.